வணக்கம், வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் நம்ம உருக்காட்டு படலத்துல என்ன பார்த்துருக்குறோம்னா, அசோகவனத்துல சீதாதேவியை ராவணன் வந்து மிரட்டிட்டு போறாப்ல. இதை ஹனுமானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இதனால மனமுடைந்த சீதாதேவி தற்கொலைக்கு முயற்சி பண்றாப்ல. இதை எப்படியாவது தடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஹனுமான் ராமநாமத்தை உச்சரிக்கிறாரு. இலங்கையில் ராமநாமம் உச்சரிக்கப்படுகிறதாங்கிற சந்தேகத்தோட சீதாதேவி சத்தம் வந்த திசையை நோக்கி பார்க்கிறா. அந்த மரத்தின் கிளையில ஒரு குரங்கு உட்கார்ந்துருக்கு. இந்த குரங்கா ராமநாமத்தை சொல்லியிருக்கோம்னு சீதாதேவி யோசிக்கும் போதே ஹனுமார் என்ன பண்றாரு, சீதாதேவியின் பாதங்களுக்கு அருகில வந்து நின்னு, அம்மா நீ என்னை பார்த்து பயப்படாத, நான் ராமனின் தூதுவன், நான் உன்னை தேடித்தான் வந்தேங்கிறார். உடனே சீதாதேவி ஹனுமனை பார்த்து சொல்றா, நீ என்னோட கணவனோட பேரை சொல்லி எனக்கு உயிர் கொடுத்திருக்கிற, நீ கடலை தாண்டி வந்திருக்கிறேன்னா மிகச்சிறந்த வீரன், உனக்கு ராமனையும் லக்ஷ்மணனையும் எப்படி தெரியும், உன்னை பற்றிய விவரங்களை சொல்லுங்கிற. அனுமானோ ராமலட்சுமணர்கள் மூலம் தனக்கு தெரிந்த அத்தனை விஷயங்களையும் சீதாதேவி கிட்ட சொல்றாரு. சொல்லி முடிச்ச உடனே சீதாதேவி கேக்குறா, ராமன் எப்படி இருக்கிறாப்ல, அவருடைய உடல் நிலை எப்படி இருக்குன்னு கேக்குறா. உடனே ஹனுமன் என்ன பண்றாரு, ராமனின் திருமேனி சிறப்பை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஹனுமான் ராமனின் திருமேனி சிறப்பை சொல்ல ஆரம்பிக்கும் போது பாதாதிகேச வருணனையாத்தான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. எதற்காக ஹனுமான் பாதத்திலிருந்து ஆரம்பிக்கிறாருன்னா, ராமபிரான் பரம்பொருளின் திரு அவதாரம் இல்லையா, அதனாலதான் பாதத்திலிருந்து ஆரம்பிச்சு முடி ஈராக சொல்லி முடிக்கிறார். தாமரை மலர்களை ராமனின் பாதங்களுக்கும், காலை சூரியனின் இளம் கதிர்களை ராமனின் கை விரல்களுக்கும் ஒப்புமை கூறுகின்றார். இந்த உலகத்தில் அழகானவை என்று வர்ணிக்கப்படக்கூடிய குவளை, பவளம் இதையெல்லாம் ராமனின் அழகுக்கு ஈடே இல்லைன்னு ஒதுக்கி வைக்கிறாரு ஹனுமான். ராமனின் கால் நகங்கள் சிறியதும் பெரியதுமாக பத்து இருக்குதான். அதுல எந்த விதமான அழுக்கோ கரையோ இல்லையா. ஆனா இந்த உலகத்துல ஒன்னே ஒண்ணுதான் இருக்குன்னு சொல்லக்கூடிய சந்திரன்ல கரை இருக்குதான். அதனால சந்திரனை ராமனின் அழகுக்கு ஈடு சொல்ல முடியாதுங்கிறார். ஒளிகளை வாரி இறைக்கக்கூடிய வைரம், வைடூரியம், மணிகள் இது எல்லாமே திரட்சியா இல்லையா. அதனால இந்த அணிகலன்கள் எதுவுமே ராமபிரானுக்கு ஈடு இல்லைங்கிறார். மரகத மலையை ராமபிரானின் மார்புக்கு இணையாக சொல்லக்கூடிய ஹனுமான் கீழ்த்திசையை தாங்கி நிற்கின்ற ஐராவதம் யானையின் துதிக்கையை ராமனின் கைகளுக்கு இணையாக சொல்லுகின்றார். ராமனின் திருமுகத்திற்கு தாமரை மலரை உவமையாக சொன்னால் கண்களுக்கு எந்த மலரை உவமை காட்டுவது? சரி, இதெல்லாம் வேண்டாம், ராமனின் முகத்திற்கு சந்திரனை உவமையாக சொல்லுவோம்னு சொன்னா சந்திரன் வளர்ந்தும் தேய்ந்தும் இல்லாமல் போகக்கூடிய தன்மை உடையது. அதை எப்படி நான் ராமனின் முகத்திற்கு உவமையாக சொல்ல முடியும்னு கேட்கிறாரு. இன்ன மொழிய அம்மொழி கேட்டு எரியினிட்ட மெழுகன்ன தன்னை அறியாது அழிவாளை தரையின் வணங்கி நாயகனார் சொன்ன குறிகொள் அடையாள சொல்லும் உள அவை தோகை அன்ன நடையாய் கேட்க என அறிவன் அரைவான் ஆயினான்கிறார். இந்த மாதிரி ராமனின் அங்க அடையாளங்களை ஹனுமன் சொல்ல சொல்ல அதை கேட்டுக்கிட்டு இருக்கிற சீதை நெருப்பில் இடப்பட்ட மெழுகு மாதிரி அப்படியே உருகி போய் அசையாம நிக்கிறா. அவளை பார்க்கிற ஹனுமன் நேரா அவளோட பாதத்துல வீழ்ந்து வணங்குறான். உணர்ச்சியற்ற கண்களில் நீர் பெருகி நிற்கக்கூடிய ஜானகி தேவி கிட்ட ஹனுமன் கேட்கிறான், அம்மா இது மட்டும் இல்லம்மா உன்னை பத்தியும் சொல்லியிருக்கிறாரு, நான் சொல்லட்டுமான்னு கேட்கிறான். பதிலேதும் சொல்லாமல் வழிகின்ற நீரோடு ஹனுமனை பார்க்கின்றாள் ஜானகி தேவி. ஹனுமன் மீண்டும் சொல்லலானான். தசரத சக்கரவர்த்தியின் கட்டளையை ஏற்று ராமபிரான் காட்டிற்கு வரும் பொழுது நீங்களும் அவரோட வருவேன்னு சொல்லி அடம் பிடிச்சிங்களாம். காடு ரொம்ப கஷ்டமா இருக்கும், நீ வேண்டான்னு சொன்னதுக்கு கேட்காம என்னை தவிர அனைத்தும் உங்களுக்கு இனிமையோன்னு கேட்டீங்களாம். அதே போல் மதிலோடு கூடிய அயோத்தி நகரின் கோட்டை வாசலை கடக்கிறதுக்கு முன்னமே காடு வந்துட்டான்னு கேட்டீங்களாம். இதையும் சொல்ல சொன்னாருன்னு ஹனுமன் சொல்றாப்ல. ஹனுமன் சொன்ன அத்தனை விஷயங்களையும் பொறுமையா கேட்கிறா சீதாதேவி. சீதையின் மனதிற்கு அது ஒரு ஆறுதலா இருக்குது. ஆனாலும் சீதாதேவியோட மனசுல ஒரு சின்ன சந்தேகம் எழ ஆரம்பிக்குது. ஹனுமன் சொன்ன அத்தனை விஷயங்களையும் நான் கேட்டுக்கிட்டேன், என்னோட மனசுக்கு ஆறுதலா இருந்துச்சு. ஆனால் என்னை பற்றிய விஷயங்களை ஹனுமான் ஸ்ரீராமனிடம் சொல்லும் பொழுது ஸ்ரீராமன் என்னைய பத்தி என்ன நினைப்பாரு, இதுவரைக்கும் என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு கூட தெரியலையேன்னு நினைக்கிறா சீதாதேவி. சீதாதேவியின் மனசுல என்ன இருக்குன்னு சீதையின் முகக்குறிப்பால் தெரிஞ்சுக்க கூடிய ஹனுமான் தனது பேச்சை தொடர்றாரு. தாயே, ராவணன் உங்களை தூக்கி செல்லும் பொழுது உங்கள் நகைகளை நீங்க துணியில கெட்டி கீழே போட்டீங்க இல்லையா, அதை எங்களது தலைவர் சுக்ரீவன் ராமபிரான் கிட்ட கொடுத்து இது சீதையினுடையதுதானா பாருங்கன்னு சொன்ன உடனே அந்த நகைகளை கையில் வாங்கி கொண்டார் ராமபிரான். ஆனால் தாயே, அந்த நகைகளை பார்க்க முடியாதவாறு ராமனின் கண்கள் முழுமையும் நீரால் நிறைந்திருந்தது. அவர் லக்ஷ்மணனிடம் அந்த நகையை கொடுத்து, லக்ஷ்மணா, இது சீதையினுடையதா பார் என்றார். ஆனால் லக்ஷ்மணனோ, உங்களை தினமும் வணங்கும் போது உங்களது கால்களை மட்டும் கண்டதால் அந்த பாதரசம் மட்டுமே சீதாதேவியுடையதுன்னு சொல்லி மற்ற நகைகளை ராமபிரானிடம் கொடுத்தார். ராமபிரான் அந்த நகைகளை பார்க்கும் பொழுது அவரது கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது தாயின்னு ஹனுமன் சீதாதேவி கிட்ட சொல்றாப்ல. இதையெல்லாம் கேட்கிற சீதாதேவியின் மனசுல இருக்கக்கூடிய பாரம் எல்லாம் நீங்குது. ஹனுமனை ராமதூதன்னு நம்புறா. இதற்காகவே காத்திருந்த எம்பெருமான் ஹனுமான் மீட்டு முறை வேண்டுவன இல்லை என மெய்ப்பேர் தீட்டியது தீட்டறிய செய்கையது செவ்வே நீட்டி இது என நேர்ந்தனன் எனா நெடிய கையால் காட்டினன் ஓர் ஆழியது வானுதலி கண்டாள். அதாவது இனி சீதாதேவி கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, சீதாதேவி தன்னை ராமதூதன்னு நம்பிட்டாங்கிறது தெரிஞ்ச உடனே ஹனுமன் என்ன பண்றாரு, ராமனோட கணையாழியை எடுத்து தன்னுடைய நீண்ட கையால் சீதாதேவி கிட்ட காட்டுறாரு. ஹனுமன் தனது நீண்ட கைகளால் கொடுக்கக்கூடிய ராமனின் கணையாழியை பார்த்த உடனே சீதாதேவியினுடைய நிலை எப்படி இருந்ததுன்னு ஹனுமன் சொல்றாரு. இறந்தவர் பிறந்த பயனெய்தினர் கொல்லென்கோ, மறந்தவர் அறிந்து உணர்வு வந்தனர் கொல்லென்கோ, துறந்த உயிர் வந்து இடை தொடர்ந்தது கொல்லென்கோ, திறம் தெரிவது என்னை கொல் நன்னுதலி செய்கைங்கிறார். அதாவது ராமனின் கணையாழிய பார்த்த உடனே சீதையின் செய்கை எப்படி இருந்துச்சுன்னா, இந்த வாழ்க்கையை வீணா போக்குன ஒருத்தருக்கு வாழ்க்கையில நல்லது செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அது கிடைச்சா அந்த மனிதர் எவ்வளவு சந்தோஷப்படுவாரோ அந்த மாதிரி இருந்தாளா சீதாதேவி. நன்கு கற்று தேர்ந்த ஒரு விஷயம் மறந்து போய் அதிர்ஷ்டவசத்தால் அது மறுபடியும் ஞாபகம் வரும் பொழுது ஒருவன் எவ்வாறு சந்தோஷப்படுவானோ அந்த மாதிரி சந்தோஷப்பட்டாளாம் சீதாதேவி. ராமனின் கணையாழியை பார்க்கும் பொழுது சீதையின் போன உசுறு திரும்ப வந்ததா சொல்றான் ஹனுமான். இழந்த மணி புற்றரவு எதிர்ந்தது எனலானாள், பழந்தனம் இழந்தன படைத்தவரை ஒத்தாள், குழந்தையை உயிர்த்த மலடிக்கு உவமை கொண்டாள், ஒளிந்த விழி பெற்றதொரு உயிர் பொறையும் ஒத்தாள்ங்கிறார். அதாவது தனது நாகரத்தினத்தை இழந்த பாம்பு மீண்டும் அதை அடைந்தால் எவ்வளவு சந்தோஷப்படுமோ அந்த மாதிரி, தனது செல்வத்தை இழந்த ஒருவன் மீண்டும் அந்த செல்வத்தை பெறும் பொழுது எந்த அளவிற்கு சந்தோஷப்படுவானோ அந்த மாதிரி, குழந்தை பெற்ற மலடி போல விழி இழந்த ஒருவன் அந்த விழியை மீண்டும் பெறும் பொழுது எந்த அளவு சந்தோஷப்படுவானோ அந்த மாதிரி சீதை சந்தோஷப்பட்டான்னு சொல்றாரு ஹனுமான். அந்த மோதிரத்தை ஹனுமன் கிட்டே இருந்து கையில வாங்கின சீதாதேவி அதை அப்படியே கண்கள்ல வச்சு ஒத்திக்கிட்டாளாம், தலையில வச்சு கூத்தாடுறாளாம், கன்னங்கள்ல சேர்த்து வச்சுக்கிட்டாளாம். அந்த மோதிரத்துல ராமனின் திருவுருவம் முழுவதையும் பார்த்து கண்ணீர் மல்க நின்னாளாம் சீதாதேவி. அந்த மோதிரத்தை பார்த்துட்டு இருக்கிற சீதாதேவி இன்னும் எவ்வளவு நாள் சக்கரவர்த்தி திருமகனை பிரிஞ்சு இருக்கணுமோன்னு பெருமூச்சு விடுறாளாம். அந்த மோதிரம் ராமன் சீதையின் திருமணத்தப்ப போடப்பட்ட மோதிரமா. அதை பார்த்த உடனே சீதாதேவிக்கு அதை தொடர்ந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் ஞாபகம் வருது. சில நேரங்கள்ல ராமனுக்கும் சீதைக்கும் இடையில சண்டை வருமா. அப்ப யார் முதல்ல பேசுறதுன்னு ரெண்டு பேருமே பேசாம இருக்கும்போது ராமர் என்ன பண்ணுவாராம், தன்னோட கை விரல்ல இருக்கக்கூடிய இந்த மோதிரத்தை கலத்தி அப்படின்னு நழுவ விடுவாராம். கீழே விழுந்த அந்த மோதிரத்தை சீதை எடுத்து ஸ்ரீராமர் கிட்ட கொடுப்பாப்லையாம். உடனே ஸ்ரீராமர் மோதிரத்தை வாங்கிட்டு சீதையை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பாப்லையாம். அவங்களோட சண்டை சமாதானமா முடிஞ்சு போயிருமா. இத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த மோதிரத்தை கைகள்ல வாங்கி தனது மார்போட வச்சு அணைச்சுக்கிறா சீதாதேவி. இதுவரைக்கும் மகிழ்ச்சியை மறந்து போன சீதாதேவிக்கு இப்போ ஒரு சின்ன நம்பிக்கை பிறக்குது ஹனுமனால. கண்டிப்பா நாம ஸ்ரீராமனை பாத்துருவோம்னு நம்புறா. அதனால அவளோட முகத்துல சிறு புன்னகை மலருது. அதே நேரத்துல அவளுடைய கண்கள்ல கண்ணீரும் வடியுது ஹனுமானை பார்த்து. இவ்வளவு பெரிய உதவி செய்த ஹனுமானுக்கு தான் நன்றி கூட சொல்லலையேன்னு நினைக்கிற சீதாதேவி கண்களில் நீர் வழிய ஹனுமானை பார்த்து தட்டு தடுமாறி பேச ஆரம்பிக்கிறார். சீதாதேவி ஹனுமான் கிட்ட என்ன சொல்லியிருப்பா உங்களால யூகிக்க முடியுதா? ஹனுமனை பார்த்து அன்னை சீதாதேவி சொல்றா, என் உயிரை திரும்ப அளித்த உனக்கு என்னால் என்ன கைமாறு செய்ய முடியும்னு கேட்கிறா. நன்றி பெருக்கோடு அனுமனை பார்க்கின்ற சீதாதேவி சொல்றா, அம்மையாய் அப்பனாய் அத்தனே அருளின் வாழ்வே இம்மையே மறுமைதான் நல்கினை இசையோடென்றாள். அதாவது எனக்கு மறுபடியும் நீ உயிர் கொடுத்ததால் எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் பெரியவனாகவும் கொள்ளத்தக்க என் தெய்வமே, இம்மைக்கும் மறுமைக்குமான இன்பத்தை புகழோடு அளித்தவனே, உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேங்கிறா சீதாதேவி. ஹனுமனை பார்த்து சீதாதேவி உயிரை திரும்ப கொடுத்தவனேன்னு சொல்றது அவள் தன் உயிரை மாய்த்து கொள்ள முடிவு செய்யும் பொழுது அவளை காப்பாற்றியதால் மட்டுமல்ல, உயிராகிய ராமபிரானை சீதை அடைவதற்கு வழி செய்தான்ங்கிறதையும் நாம இதுல எடுத்துக்கிடணும். சீதாதேவி ஹனுமனை பார்த்து அத்தனேங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாள். அம்மையாய் அப்பனாய் அத்தனே அருளின் வாழ்வேங்கிறான். அத்தனேன்னா பெரியவனேன்னு அர்த்தம். எதற்காக இந்த இடத்துல பெரியவனேங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா, ராம நாமத்தை சொன்னதால் அனுமன் பெரியவனாகி போகின்றான் சீதாதேவிக்கு. அனுமனை தனது தாயாய் தந்தையாய் பெரியவனாய் பாவிக்கின்ற சீதாதேவி தொடர்ந்து அனுமனை பார்த்து சொல்லுகின்றாள். வாழிய பணைத்தோள் வீர துணையிலேன் பரிவு தீர்த்த வாழிய வள்ளலே யான் மறுவிலா மனத்தே எண்ணி ஊழியோர் பகலா ஓதும் ஆண்டலாம் உலகம் ஏழும் ஏழும் வீவுற்ற ஞான்றும் இன்றென விருத்தி என்றாள். அதாவது ஒரு துணையும் இல்லாமல் தனியா இருக்கின்ற என்னுடைய துன்பத்தை போக்கிய வீரனே, நான் குற்றமற்ற மனமுடையவள் என்பது உண்மையானால் இங்கிருக்கக்கூடிய பதினான்கு உலகங்களும் அழிவுற்ற மகா பிரளய காலத்தும் இன்றைக்கு நீ இருக்கும் வண்ணமே வாழ்ந்திருப்பாயாகன்னு வாழ்த்துறா. எளிதா சொல்லணும்னா அனுமனை பார்த்து சிரஞ்சீவியாக வாழ்வாய்னு சீதாதேவி வாழ்த்துறா. அனுமனை வாழ்த்திய சீதாதேவி அனுமனிடம் மறுபடியும் ஒரு கேள்வியை கேட்டு பதிலுக்காக காத்து நிற்கின்றாள். அப்படி என்ன கேள்வி கேட்டிருப்பான்னு தானே யோசிக்கிறீங்க. ஹனுமன் கிட்ட நாளைக்கு நாம கேட்கலாம் சீதையம்மா என்ன கேள்வி கேட்டாங்கன்னு. சந்தோஷ மிகுதியால் ராமநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கின்ற ஹனுமானோடு சேர்ந்து நாமும் ராமநாமத்தை உச்சரிப்போம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம் ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம் ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். இந்த காணொளியை கண்டு பயனடைந்த அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்போடும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.